யாழ்ப்பாணத்தில் பொதுமக்களின் காணிக்குள் சட்டவிரோதமாக தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விகாரை தொடர்பில் தொடர்ச்சியாக பொதுமக்களால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு அமைதி வழி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அந்த நிலையில அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசாரால காட்டு மிராண்டித்தனமாக தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அதுல 5 பேர் கைது செய்யப்பட்டு பிணையிலையும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல வேலன் சுவாமிகள் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில பிணையில வெளிவந்த நிலையில அவர் வைத்தியசாலையிலையும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பில் சரத் வீரசேகர் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். இது ஒரு பௌத்த நாடு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பௌத்தர்களின் பொறுமைக்கும் எல்லையுண்டு. இந்த விகாரைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடாத்துபவர்கள் உள்ளிட்ட அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர இவ்வாறு சொல்லியிருக்கிறார். இவ்வாறு பௌத்த விகாரைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற போதும் பௌத்தர்கள் பொறுமையாக இருப்பதற்கு பௌத்த சாசனம் கற்றுத்தந்த பொறுமையே காரணம் எனவும், ஆனால் இந்த பொறுமைக்கும் ஒரு எல்லையுண்டு என்று தெரிவித்திருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இது பௌத்த நாடு என்பதனை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் ஸ்ரீதரன் போன்றோர் உள்ளிட்ட அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். திஸ்ஸ விகாரையில் எமது பக்தர்களுக்கு வழிபாட்டில் ஈடுபடவோ போதி பூஜைகளை நடாத்துவதற்கோ இடமளிக்காது ஆர்ப்பாட்டங்களை நடத்துகின்றனர். அவ்வாறு ஆர்ப்பாட்டங்களை நடத்திவிட்டு அவர்கள் கொழும்புக்கு வந்து கோயில்களுக்கு வருமளவுக்கு நிலைமை ஏற்படுத்தப்பட்டுள்ளமையானது இது பௌத்த நாடு என்பதனாலேயே ஆகும். இது வேறு மதமாக இருந்திருந்தால் ஏனைய மதத்திற்கும் இவ்வாறு செய்துவிட்டு அவர்களால் இந்த நாட்டில் இருந்திருக்க முடியாது. பௌத்தர்களின் பௌத்த சாசனத்தை கற்றமையினூடாக உருவாகியுள்ள பொறுமையினாலேயே அவர்கள் இருக்கின்றனர். ஆனால் இந்த பொறுமைக்கும் எல்லையுண்டு என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் கடந்த ஆட்சி காலத்தில் பாதுகாப்பு மேற்பார்வை குழுவில் திஸ்ஸ விகாரை தொடர்பில் முக்கியமான தீர்மானங்களை எடுத்தோம். சகல தரப்பினரையும் அழைத்து கலந்துரையாடி நடவடிக்கை எடுத்தோம். 1954ஆம் ஆண்டில் யாழ்ப்பாணத்திற்கு பொறுப்பான அதிகாரி திஸ்ஸவிகாரை தொடர்பில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். 1959ஆம் ஆண்டில் முதலாவது இலங்கை வரைபடத்திலும் அது உள்ளது. 1971ஆம் ஆண்டில் யாழ் நகர வரைபடத்திலும் உள்ளது. 20 ஏக்கர் காடி இருந்தது, இப்போது 14 ஏக்கராக அது குறைவடைந்துள்ளது. அங்கு சட்டவிரோதமாக எவரும் வசித்திருந்தால் அவர்களுக்காக காணிகளை விடுவிப்பதற்காக தீர்மானங்களும் எடுக்கப்பட்டன. எவ்வாறாயினும் அரசியலமைப்பில் பௌத்த மதத்தை பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கத்திற்கு பொறுப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அரசியலமைப்பு மீறப்படுவது போன்றே உள்ளது. தேவநம்பிய திஸ்ஸ சாசனத்திற்காக வழங்கிய காணியை ஒவ்வொருவருக்கும் ஏற்றவாறு குறைக்கவோ நீக்கவோ முடியாது. ஆனால் 98% வரையில் காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வாறு திஸ்ஸவிகாரைக்கு செய்வது தவறானது.
பௌத்தர்கள் ஒருபோதும் கோயில்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை நடத்தியதில்லை. இவ்வாறான நிலையில் கொழும்பில் உள்ள இந்து அல்லது தமிழ் மக்களும் இதற்கு எதிராக இருக்க வேண்டும் என்று கோருகின்றோம். இதேவேளை தமிழ் நிலத்தில் விகாரைகளை அமைக்க முடியாது என்று யாழ் பல்கலைக்கழகத்திலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகின்றனர். அப்படி என்றால் எமது அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இதனை ஏற்றுக்கொள்கின்றதா? அவர்களின் நிலைப்பாடு என்ன என்று கேட்கிறோம். அதே போன்று வடக்கு கிழக்கில் பௌத்த தொல்லியலை அழிப்பது பாரிய குற்றமாகும். இது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் இவ்வாறான நிலையில் திஸ்ஸ விகாரையில் இவ்வாறு அழுத்தங்கள் மூலம் விகாரையை அகற்ற முயன்றால் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று தெரிவித்தார்.